அது பெரிய, அது மேட்ரே கிடையாது. இந்த 4 வருஷத்துல எது மேட்ரு என்றால், அடுத்து போக போகிற உலகத்தில் நீங்கள் வாழ வேண்டிய வாழ்க்கையை பற்றி ஒவ்வொரு நிமிடமும் இப்போது நினைக்க வேண்டும். That is what I call as purpose. நம்ம பிறந்ததற்கும் நம்ம வாழறதுக்கும் ஏதாவது ஒரு பர்பஸ் இல்லாமலேயே போவது அல்ல மாணவர்களினுடைய வாழ்க்கை. சென்னையில 2 பெரிய கல்லூரி இருக்கு, ரெண்டுமே பாய்ஸ் காலேஜ். இந்த பேரை நான் சொல்லலை, ஏன்னா வீடியோலாம் எடுத்துட்டு இருக்காங்க. ஆனால் நான் சொல்லாமலே உங்களுக்கு தெரியும். இந்த 2 கல்லூரிலையும் பயங்கரமா பிரச்சனை வரும். அதுவும் ஃபர்ஸ்ட் இயர் ஸ்டூடெண்ட்ஸுக்கு தான் வரும். எப்படிலாம் பிரச்சனை வரும்னா, ரூட்டு பிரச்சனை வரும். இந்த 2 காலேஜுக்கும் ஒரே பஸ் தான் போகும். இந்த ரூட்டு தலை யாரு அப்படின்னு பயங்கர பிரச்சனை. அதுல சிலிப்பிக்கிட்டு திரிவாங்க பாருங்க, பட்டாக்கத்திலாம் வச்சுட்டு வருவான். அப்புறம் அப்படியே செல்ஃபி வேற எடுப்பான். பஸ்ஸுக்கு வெளியில இவன் பாதி தொங்குவான், கையில பட்டாக்கத்தி இருக்கும், ஒரு கையில தானே பிடிச்சிருக்கான். அந்த கையை ஒரு ஃப்ரெண்டை பிடிக்க சொல்லிட்டு இவன் செல்ஃபி எடுத்துப்பான். அதே வேகத்துல தான் 300 அடி கட் அவுட்ல ஏறி கதாநாயகனுக்கு பால் அபிஷேகம் பண்ணுவான். டேய், தவறி விழுந்தா நாளைக்கு உனக்கு பால், கதாநாயகன் வந்து பால் உனக்கு ஊற்ற மாட்டான், உங்க வீட்டில் இருக்கிறவங்க தான் ஊற்றணும். இந்த மாதிரி ரிஸ்க் எடுக்கிற வயது தான் அந்த வயது. இந்த 2 கல்லூரிக்கும் ரூட்டு தலை பிரச்சனை வரும். அந்த காலேஜில் என்ன பண்ணாங்க, இந்த ரூட்டு தலையா 2-3 வருஷம் முன்னாடி ஒரு ஆள், ஒரு பையன் இருந்திருப்பான்ல, இந்த வருஷம் ஃபர்ஸ்ட் இயர் பையனோ செகண்ட் இயர் பையனோ ரூட்டு தலை, இல்லை தேர்ட் இயர் பையனோ, அவனுக்கு அநேகமாக 16 அரியர்ஸ் இருக்கும். இல்லை ரேம்போ டிராகனில் வந்த மாதிரி 43 அரியர்ஸ் சில பேர் வச்சுருப்பாங்க. 48 48 இது மட்டும் கரெக்டாக தெரியும், பெர்னாலி தீரம் விட தெரியாது. டிராகன்ல எவ்வளோ அரியர்னா தெரியும். ஆனால் எல்லாத்தையும் அவன் பாஸ் பண்ணிட்டான். அந்த சினிமாவில் வந்தது. உண்மையில அந்த இயக்குனரை கூப்பிட்டு நான் பாராட்டினேன். ஏனென்றால் கல்வி முக்கியம் என்று சொன்ன ஒரே சினிமா அந்த சினிமா தான். அந்த கல்லூரியில் என்ன பண்ணாங்க, இந்த ரூட்டு தலை பிரச்சனை ரொம்ப இருக்குன்னு சொல்லி 3-4 வருஷம் முன்னாடி ரூட்டு தலையா இருந்த ஒரு பையனை கூப்பிட்டு காலேஜில் பேச வச்சாங்க. அந்த பையன் 4 வருஷத்துல எப்படி மாறினான்றதை அந்த பிரின்சிபலே சொன்னார். 4 வருஷம்தான். அந்த ஃபைனல் இயர் படிக்கிற போது அவன் ஃபயர் மாதிரி இருப்பான். அப்படியே யாரையும் மதிக்கணும்னு அவனுக்கு அவசியம் கிடையாது. ஏன், அவன் தான் ரூட்டு தலை. அவன் பின்னாடி இந்த பாட்ஷான் ரஜினிகாந்த் சார் நடக்கிற போது பின்னாடி 4 பேர் கோட் போட்டுட்டு வருவாங்களா, அது மாதிரி அவன் பின்னாடியே ஒரு 10 பையன் நடந்து வருவான். முதல்ல என்ன ஆகும்னா, அந்த 10 பையனும் அரியர்லாம் கிளியர் பண்ணி அவன் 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 லைஃப்ல செட்டில் ஆயிடுவான். இவன் மாத்திரம்தான் தனியாக நிற்பான்.
அந்த மாதிரி ஒரு பையனை கூட்டிகிட்டு வந்து பேச வச்சாங்க. அவர் சொன்னா, ஒரு காலத்தில் இந்த கல்லூரியே என்னுடைய பேச்சுக்கு கட்டுப்பட்டது. நான் ஒன்று சொன்னால் பிரின்சிபல்ல இருந்து கேன்டீன் நடத்துறவர்லேருந்து வாசல்ல பஸ்ஸு விடுற டிரைவர் மாத்திரம் நான் சொன்னபடி தான் நடப்பாங்க. ஆனால் மேடம் இப்போ பார்த்தீங்களா என்ன ஆச்சரியம், என்னப்பா ஆச்சரியம்னா, இன்னைக்கு இந்த கல்லூரிக்கு உள்ள கூட நான் நுழைய முடியாதுன்னு சொன்னேன். அந்த ஐடி கார்டை எப்போ கழட்டி நீங்கள் கொடுத்துட்டீங்களோ அதுக்கு பிறகு அந்த கல்லூரிக்கு உள்ள கூட நீங்கள் நுழைய முடியாது. இந்த 4 வருஷம் என்ன ஆச்சு, அவனால் அரியஸை கிளியர் பண்ணவே முடியல. கூட இருந்த பசங்க ஒன்னொன்னா குறைஞ்சிக்கிட்டு வந்தாங்க. ஒருத்தனுக்கு அப்பா கடை வச்சு கொடுத்தாரு, ஒருத்தனுக்கு மாமா துபாய்க்கு கூப்பிட்டுக்கிட்டாரு. அப்படி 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 அவன் அவன் லைஃப்ல செட்டில் ஆடா. இவன் தன்னந்தனியா தனிமரமா நின்னான். அவன் சொன்னா, அந்த ஒரு வருஷத்துல நான் தான் ரூட்டு தலைன்னு ப்ரூவ் பண்ற கெத்துல என் வாழ்க்கையில இருக்கிற அத்தனை வருஷத்தையும் நான் விட்டுட்டேன்னு அந்த பையன் சொன்னான். இது உண்மையிலே நடந்தது, யூடியூப்ல இருக்கு, நீங்க போய் பார்க்கலாம். எனவே நான் உங்ககிட்ட என்ன சொல்ல வரேன்னா, இன்னைக்கு it's never too late to start. You may be in first year, you may be in second, third or final year. It is never late to start. Just ask yourself, what is the purpose of your life? அது தெரிஞ்சா நான் ஏன் இங்க வந்து உட்காந்துருக்கேன்றீங்களா? அது தெரியணும்னு அவசியம் இல்லை, ஆனா தெரிஞ்சுக்கணுன்ற ஆர்வமாவது இன்னைக்கே ஸ்டார்ட் ஆகணும். எதிர்காலத்தை பற்றி பயம் இருக்கிற மாணவ மாணவிகளுக்காக நான் பேசிக் கொண்டிருக்கிறேன். நான் எதுக்காக இவ்வளவு பேசுறேன்னு தெரியுமா? வெந்ததை தின்று விதி வந்தால் மாழ்வோம் என்று மாழ்வதற்கான வாழ்க்கை இல்லை இது. ஏதாவது செஞ்சு செஞ்சு காட்டணும் இல்லை இந்த வாழ்க்கையில. 4 வருஷம் இங்க படிக்கிறீங்க. நான் வந்து எங்க நிறுவனத்துக்காக சார் I interview students. இப்போ நான் செய்யறதில்லை, பட் நான் பேங்க்ல இருந்த போது டெக்னாலஜி டிவிஷனுக்காக we interview students. அவங்க ஃப்ரெஷர்ஸை தான் எடுப்போம். அதுக்கு அவங்க தான் நல்லா வேலை செய்வாங்கன்னு சொல்லி ஃப்ரெஷர்ஸை எடுப்போம். வருவாங்க, வந்த ரொம்ப சிம்பிளான கேள்வி தான் கேட்போம். ஏன்னா அவங்க பயந்துடக்கூடாதுன்றதுக்காக. பெர்னாலிஸ் தியரம் சொல்லுங்க அப்படிதான் ஆரம்பிப்போம். இது தெரியாத ஒரு இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட் இருக்கவே முடியாது. இன்னும் படிக்கலையா? சரி, Newton second law of motion இது படிக்காம இங்க வந்திருக்கவே முடியாது. அதே படிச்சிருப்பீங்கல்ல? சரி. So we start with very simple questions. ஒரு பொண்ணு வருவாங்க, அவங்க மார்க் ஷீட்டை பார்ப்போம், நல்ல மார்க் வாங்கியிருக்கோம், 78%, 79% வாங்கியிருப்பாங்க. Please take your seat, introduce yourself. இந்த இன்ட்ரடியூஸ் your self சொன்னோன்னா அதை பல தடவை மனப்பாடம் பண்ணி சொல்லி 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 அப்படியே டக்கு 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 டக்குன்னு சொல்லி நடுவில் நிறுத்திட்டீங்கன்னா விட்டுரும்.
நடுவில் நிறுத்தி மட்டும் செஞ்சிட்டீங்கன்னா திரும்ப ஃபர்ஸ்ட்லேருந்து ஆரம்பிச்சாதான் வரும். விட்ட இடத்துலேருந்து by the way where did I leave, okay அப்படி சொல்ல தெரியாது. திரும்ப ஃபர்ஸ்ட்லேருந்து my name is Vimala அப்படின்னா தான் வரும். அதனால் நடுவில் இன்டர்ஃபியரே பண்ண மாட்டோம். அதெல்லாம் சொல்லி முடிச்சுட்டு சொல்லும் போதே கையெல்லாம் கொஞ்சம் நடுங்கும். ஓகே விமலா, இங்கே யாராவது விமலா இருந்தால் விட்டுருங்க, சும்மா ஒரு பேருக்காக நான் சொல்கிறேன். Okay Vimala, what is Bernoulli's law? அதை சொல்கிறதுக்கே கஷ்டப்படும். What is the application for Bernoulli's theorem? Where is it applied? இது எல்லாருக்கும் தெரியும். It is applied in the design of aircrafts. Bernoulli's theorem எங்க யூஸ் ஆகும்னாக்க ஏர்கிராஃப்ட்ஸுக்கு அந்த லிஃப்ட் கொடுக்கறதுக்காக, அது பூமியிலிருந்து கிளம்பி மேலே போற போது அந்த லிஃப்ட் கொடுக்கறதுக்கான அந்த ஷேப் தான் பெர்னாலிஸ் தியரம் நமக்கு கொடுக்கறது. Where is Newton's third law of motion applied? At least இதுவா தெரியும். ராக்கெட் மேலே போகிறது எப்படின்னா கீழே போற அந்த எரிபொருளினுடைய அந்த எதிர்வினைக்காக அது மேலே போகிறது. Every force, every action has got an equal and opposite reaction. அதனால தான் ராக்கெட்ஸ் மேலே இந்த மாதிரி சாதாரணமான கேள்வி தான் கேட்போம். அந்த பொண்ணு நடுவுலயே பயந்துரும், கை நடுங்கும், பேச்சு வராது. So but we don't have much time இல்லைங்களா? நாங்கள் உடனே சொல்ல, சரிம்மா நீ கொஞ்சம் போய் வெளியில இரு, ரிலாக்ஸ் பண்ணிக்கோ, will call you back. அந்த பொண்ணு வெளில போயிடும். வெளில போச்சே அது கையை கையை குத்திக்கிட்டே, ஐயோ நல்லா தெரிஞ்ச கேள்வி, நான் சொல்லலை, நான் சொல்லலடி, நல்லா தெரிஞ்ச சொல்லிக்கிட்டே போகும். அப்புறம் எங்கேருந்தாவது ஜாம்ஷெட்பூர்லேருந்து எங்கேருந்தோ ஒரு மாணவன் வந்திருப்பான். அவன் வர்ற தோரணையே வேற மாதிரி இருக்கும். What is Bernoulli's theorem? Actually I just forgot that. But you know, my entire project was based on that. இன்னும் ப்ராஜெக்டை பற்றி பேச ஆரம்பிச்சிடும். See, the success depends on how you navigate the conversation. உங்களுக்கு தெரியாத விஷயம் கேட்டால் தெரிஞ்ச விஷயத்துக்கு மாத்திரணும். அது பேட்டை வந்து பால் வந்து கஷ்டமான பால் வந்தால் வேற ஒரு திசையில திருப்பி விடுற மாதிரி தான். இந்த கேள்விக்கு எனக்கு பதில் தெரியாது அப்படி சொல்லுவதல்ல இன்டர்வியூ. எனக்கு பதில் தெரியாது, but you know what, something related I can talk அபவுட்னா கேள்வி கேட்கிறவர்கள் அதை விடு இதை சொல்லுன்னு சொல்ல மாட்டாங்க. என்ன உன் ப்ராஜெக்டை பற்றி சொல்லு, ப்ராஜெக்டை பற்றி நல்லா சொன்னான். கடைசியில் இன்டர்வியூலாம் முடிஞ்சு போகிற போது just because I forgot, can you tell me Bernoulli's தியரம்னு அவன் என்ன கேட்டான். நான் பெர்னாலிஸ் தியரம்னு சொல்லிட்டு இருக்கேன். அப்புறம் தான் எனக்கு தோணுச்சு, ஏய் இரு, நீ கேட்டு இல்லை அவன் பதில் சொன்னான், இப்போ அவன் கேட்டு நீ பதில் சொல்லிட்டு இருக்கேன்னு எனக்கே தோணுது. ஆனால் மாணவர்களே மாணவிகளே, எங்கள் நிறுவனம் என்ன முடிவு செய்கிறது என்றால், நல்ல மார்க் வாங்கினா அந்த பெண்ணை விட எதையும் சமாளிக்கக்கூடிய இந்த பையனை தேர்ந்தெடு என்று எங்கள் நிறுவனம் சொல்லுகிறது.
So is it fair? இது நியாயமா என்றால் நியாயம் இல்லை. அந்த பொண்ணு தான் நல்லா படிச்சு மார்க் வாங்கியிருக்கு. இது நியாயமானா நியாயம் இல்லை. ஆனால் குழந்தைகளே, நியாயம் இல்லாத ஒரு உலகத்தில் தான் நீங்கள் இனிமேல் வாழப்போகிறீர்கள். உங்களை சுற்றி இருக்கிற உலகம் எல்லா நேரத்திலும் திறமைக்கும் அறிவுக்கும் மாத்திரமே மரியாதை கொடுக்கிற உலகமாக இருக்காது. அப்ப என்ன செய்யணும்? திறமையையும் அறிவையும் வளர்த்து கொள்ளுகிற அதே நேரத்தில் எதையும் சமாளிக்கிற திறனையும் வளர்த்து கொள்ளுவதற்காகத்தான் இந்த 4 வருடங்களில் உங்களை கிளாஸ் ரூம்ல மாத்திரமே போட்டு வைக்காம உங்களை ஏன் ப்ராஜெக்ட்ஸுக்கு போக சொல்றாங்க, ஏன் நீங்க அந்த இதுக்கு போங்க, இதுக்கு போங்க, இந்த கான்டெஸ்ட்டுக்கு போங்க, அந்த கான்டெஸ்ட்டுக்கு போங்க ஏன் சொல்றாங்கன்னாக்க, 4 மாணவர்களோடு மாணவிகளோடு வெளி உலகத்தோடு பழகுகிற போதுதான் எதையும் சமாளிக்கிற திறமை உங்களுக்கு வரும். நீங்க வீட்டிலே இருந்து ஸ்கூல்லே இருந்து காலேஜ்ல இருந்தா எங்க புள்ள எங்க புள்ள எங்க புள்ளன்னு உங்களை கொஞ்சி கொஞ்சி ப்ரொடெக்ட் பண்ணி ப்ரொடெக்ட் பண்ணி வெளியுலகத்துக்கு வருகிற போது வருகிற முதல் அடியிலேயே விழுந்து விடுகிறீர்கள். அதனால நான் உங்களிடம் என்ன கேட்டுக்கொள்கிறேன் என்றால், இந்த 4 வருஷத்துல செமஸ்டர்லாம் கிளியர் பண்ணிவிடுங்க. அதை பற்றிலாம் எனக்கு எந்த டவுட்டும் கிடையாது. அதாவது அரியர் இருந்தாலும் சேர்த்து வச்சு பண்ணிடுவீங்க, அது மேட்ரே கிடையாது. இந்த 4 வருஷத்துல எது மேட்ரு என்றால், அடுத்து போக போகிற உலகத்தில் நீங்கள் வாழ வேண்டிய வாழ்க்கையை பற்றி ஒவ்வொரு நிமிடமும் இப்போது நினைக்க வேண்டும். That is what I call is purpose. நம்ம பிறந்ததற்கும் நம்ம வாழறதுக்கும் ஏதாவது ஒரு பர்பஸ் இல்லாமலேயே போவது அல்ல மாணவர்களினுடைய வாழ்க்கை. சென்னையில 2 பெரிய கல்லூரி இருக்கு, ரெண்டுமே பாய்ஸ் காலேஜ். இந்த பேரை நான் சொல்லலை, ஏன்னா வீடியோலாம் எடுத்துட்டு இருக்காங்க. ஆனால் நான் சொல்லாமலே உங்களுக்கு தெரியும். இந்த 2 கல்லூரிலையும் பயங்கரமா பிரச்சனை வரும். அதுவும் ஃபர்ஸ்ட் இயர் ஸ்டூடெண்ட்ஸுக்கு தான் வரும். எப்படிலாம் பிரச்சனை வரும்னா, ரூட்டு பிரச்சனை வரும். இந்த 2 காலேஜுக்கும் ஒரே பஸ் தான் போகும். இந்த ரூட்டு தலை யாரு அப்படின்னு பயங்கர பிரச்சனை. அதுல சிலுப்பிக்கிட்டு திரிவாங்க பாருங்க, பட்டாக்கத்திலாம் வச்சுட்டு வருவான். அப்புறம் அப்படியே செல்ஃபி வேற எடுப்பான். பஸ்ஸுக்கு வெளியில இவன் பாதி தொங்குவான், கையில பட்டாக்கத்தி இருக்கும், ஒரு கையில தானே பிடிச்சிருக்கான். அந்த கையை ஒரு ஃப்ரெண்டை பிடிக்க சொல்லிட்டு இவன் செல்ஃபி எடுத்துப்பான். அதே வேகத்துல தான் 300 அடி கட் அவுட்ல ஏறி கதாநாயகனுக்கு பால் அபிஷேகம் பண்ணுவான். டேய், தவறி விழுந்தா நாளைக்கு உனக்கு பால், கதாநாயகன் வந்து பால் உனக்கு ஊற்ற மாட்டான், உங்க வீட்டில் இருக்கிறவங்க தான் ஊற்றணும்.
இந்த மாதிரி ரிஸ்க் எடுக்கிற வயது தான் அந்த வயது. இந்த ரெண்டு கல்லூரிக்கும் ரூட்டு தலை பிரச்சனை வரும். அந்த காலேஜில் என்ன பண்ணாங்க, இந்த ரூட்டு தலையா 2-3 வருஷம் முன்னாடி ஒரு ஆள், ஒரு பையன் இருந்திருப்பான்ல, இந்த வருஷம் ஃபர்ஸ்ட் இயர் பையனோ செகண்ட் இயர் பையனோ ரூட்டு தலை, இல்லை தேர்ட் இயர் பையனோ, அவனுக்கு அநேகமாக 16 அரியர்ஸ் இருக்கும். இல்லை ரேம்போ டிராகனில் வந்த மாதிரி 43 அரியர்ஸ் சில பேர் வச்சுருப்பாங்க. 48 48 இது மட்டும் கரெக்டாக தெரியும். பெர்னாலி தியரம் விட தெரியாது, டிராகன்ல எவ்வளோ அரியர்னா தெரியும். ஆனால் எல்லாத்தையும் அவன் பாஸ் பண்ணிட்டான். அந்த சினிமாவில் வந்தது. உண்மையில அந்த இயக்குனரை கூப்பிட்டு நான் பாராட்டினேன். ஏனென்றால் கல்வி முக்கியம் என்று சொன்ன ஒரே சினிமா அந்த சினிமா தான். அந்த கல்லூரியில் என்ன பண்ணாங்க, இந்த ரூட்டு தலை பிரச்சனை ரொம்ப இருக்குன்னு சொல்லி 3-4 வருஷம் முன்னாடி ரூட்டு தலையா இருந்த ஒரு பையனை கூப்பிட்டு காலேஜில் பேச வச்சாங்க. அந்த பையன் 4 வருஷத்துல எப்படி மாறினான்றதை அந்த பிரின்சிபலே சொன்னார். 4 வருஷம்தான். அந்த ஃபைனல் இயர் படிக்கிற போது அவன் ஃபயர் மாதிரி இருப்பான். அப்படியே யாரையும் மதிக்கணும்னு அவனுக்கு அவசியம் கிடையாது. ஏன், அவன் தான் ரூட்டு தலை. அவன் பின்னாடி இந்த பாட்ஷான் ரஜினிகாந்த் சார் நடக்கிற போது பின்னாடி 4 பேர் கோட் போட்டுட்டு வருவாங்களா, அது மாதிரி அவன் பின்னாடியே ஒரு 10 பையன் நடந்து வருவான். முதல்ல என்ன ஆகும்னா அந்த 10 பையனும் அரியர்லாம் கிளியர் பண்ணி அவன் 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 லைஃப்ல செட்டில் ஆயிடுவான். இவன் மாத்திரம்தான் தனியாக நிற்பான். அந்த மாதிரி ஒரு பையனை கூட்டிகிட்டு வந்து பேச வச்சாங்க. அவர் சொன்னா, ஒரு காலத்தில் இந்த கல்லூரியே என்னுடைய பேச்சுக்கு கட்டுப்பட்டது. நான் ஒன்று சொன்னால் பிரின்சிபல்ல இருந்து கேன்டீன் நடத்துறவர்லேருந்து வாசல்ல பஸ்ஸு விடுற டிரைவர் மாத்திரம் நான் சொன்னபடி தான் நடப்பாங்க. ஆனால் மேடம் இப்போ பார்த்தீங்களா என்ன ஆச்சரியம், என்னப்பா ஆச்சரியம்னா, இன்னைக்கு இந்த கல்லூரிக்கு உள்ள கூட நான் நுழைய முடியாதுன்னு சொன்னேன். அந்த ஐடி கார்டை எப்போ கழட்டி நீங்கள் கொடுத்துட்டீங்களோ அதுக்கு பிறகு அந்த கல்லூரிக்கு உள்ள கூட நீங்கள் நுழைய முடியாது. இந்த 4 வருஷம் என்ன ஆச்சு, அவனால் அரியர்ஸை கிளியர் பண்ணவே முடியல. கூட இருந்த பசங்க ஒன்னொன்னா குறைஞ்சிக்கிட்டு வந்தாங்க. ஒருத்தனுக்கு அப்பா கடை வச்சு கொடுத்தாரு, ஒருத்தனுக்கு மாமா துபாய்க்கு கூப்பிட்டுக்கிட்டாரு. அப்படி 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 அவன் அவன் லைஃப்ல செட்டில் ஆடா. இவன் தன்னந்தனியா தனிமரமா நின்னான். அவன் சொன்னா, அந்த ஒரு வருஷத்துல நான் தான் ரூட்டு தலைன்னு ப்ரூவ் பண்ற கெத்துல என் வாழ்க்கையில இருக்கிற அத்தனை வருஷத்தையும் நான் விட்டுட்டேன்னு அந்த பையன் சொன்னான். இது உண்மையிலே நடந்தது, யூடியூப்ல இருக்கு, நீங்க போய் பார்க்கலாம். எனவே நான் உங்ககிட்ட என்ன சொல்ல வரேன்னா, இன்னைக்கு it's never too late to start. You may be in first year, you may be in second, third or final year. It is never late to start. Just ask yourself, what is the purpose of your life? அது தெரிஞ்சா நான் ஏன் இங்க வந்து உட்காந்துருக்கேன்றீங்களா? அது தெரியணும்னு அவசியம் இல்லை, ஆனா தெரிஞ்சுக்கணுன்ற ஆர்வமாவது இன்னைக்கே ஸ்டார்ட் ஆகணும். நான் என்ன செய்ய போறேன் இங்க 4 இயர்ஸ் முடிச்சோடனே நான் என்ன செய்ய போறேன்? என்ன ஏதாவது வேலை கிடைச்சா போவேன், சரி, இல்லைன்னா வீட்டில் கல்யாணம் பண்ணி வச்சா கல்யாணம் பண்ணிப்பேன். இதற்காகவா நான் பிறந்து இவ்வளோ கஷ்டப்பட்டு இங்கே வந்திருக்கோம்?
என்னுடைய எய்ம் என்ன? இந்த மாதிரியான ஒரு நிறுவனத்துல ஒர்க் பண்ணணும், இல்லை இந்த மாதிரியான ஒரு யூனிவர்சிட்டியில படிக்கணும், இதுதான் அடுத்த கட்டம். அடுத்த கட்டம் என்ன என்று யோசித்து அதில் தெளிவாக இருப்பது தான் வாழ்க்கையினுடைய மிகப்பெரிய பர்பஸ். அது கூட தெரியாம வெந்ததை தின்று விதி வந்தால் மாளுவோம் நீங்க இருக்கிறதுக்கு உங்க அப்பா அம்மா இந்த கல்லூரி நிர்வாகம் இவ்வளவு கஷ்டப்பட வேண்டிய தேவை கிடையாது. ஸோ ஃபர்ஸ்ட் திங் is, இதுதான் அப்துல் கலாம் வேறு மொழியில் சொன்னார், you dare to dream என்று கலாம் ஐயா சொன்னது அதைத்தான். Just dare to dream. என்னால் அதெல்லாம் முடியவே முடியாதுன்னு நினைக்காதீங்க. நீங்க போக வேண்டிய இடத்தை கனவு கண்டால் அந்த இடத்துக்கு போவதற்கான பாதைகள் தானே அமையும். ஆனா கனவு காணுகிற துணிச்சல் உங்களிடம் இருக்கிறதா? அந்த துணிச்சல் தான் முக்கியம். ஆண்களுக்கும் முக்கியம், பெண்களுக்கும் முக்கியம். நான் பார்த்து அப்படி கனவு கண்ட ஒரு பெண்ணை பத்தி சொல்றேன். நான் பெண்ணை பத்தி சொல்றதுனால மாணவிகளுக்கு மாத்திரம் இல்லை, இது மாணவர்களுக்கும் சேர்த்து தான். ஒரு முறை எங்க அலுவலகத்துல வந்து சிங்கப்பூர்ல ஒரு ப்ராஜெக்டுக்காக நான் ஒரு 7-8 தடவை போயிட்டு போயிட்டு வந்தேன். பயங்கர கெத்தா இருந்தது எனக்கு. ஏன்னா நான் சொல்றது ஒரு 20 இயர்ஸ் முன்னாடி. இப்போனா எல்லாரும் தான் போறாங்க, அப்பெல்லாம் அவ்வளோ போக மாட்டாங்க. எங்க கம்பெனில எங்களை சிங்கப்பூர் அனுப்புறாங்கன்னா என்ன கெத்தா இருக்கும். ஒரு 4 தடவை போன உடனே கெத்து ஜாஸ்தி ஆயிடுச்சு. உட்காந்துருக்கேன். அப்போ சிங்கப்பூர் ஏர்லைன்ஸோ ஏர் இண்டியா நினைவில் உட்காந்துருக்கேன். ஒரு பொண்ணு வராங்க, எனக்கு பக்கத்தில் உட்கார்றதுக்கு வராங்க. ரொம்ப சாதாரணமாக உடை அணிந்த ஒரு பெண்ணு, ஒரு சின்ன பேக்கை மட்டும் கையில் வச்சிட்டு இருக்காங்க. நான் மனசுக்குள்ளேயே நினைக்கிறேன், இது அநேகமாக இந்த பொண்ணுக்கு இது முதல் ஃப்ளைட் ட்ராவலாக இருக்கும். இங்கே வந்து உட்காந்த உடனே இந்த சீட் பெல்ட்டை எப்படி போடுறதுன்னு என்கிட்ட இந்த பொண்ணு, நானா கற்பனை, நமக்கு ஒரு கெத்து இருக்குல்ல அப்படிலாம் நினச்சிருந்தேன். அந்த பொண்ணு வந்து உக்காந்தா, என்னை கேட்கவும் இல்லை ஒன்றும் இல்லை, அலட்சியமாக அவளே சீட் பெல்ட்டை போட்டுக்கிட்டா. அந்த பேக்கை திறந்து ஒரு லேப்டாப்பை வச்சு ஒர்க் பண்ண ஆரம்பித்தான். எனக்கு பக்குன்னு இருந்துச்சு. நான் பேச்சு கொடுத்தேன், எங்கேருந்துமா வரீங்க, எங்கே போகிறீங்க? நான் சிங்கப்பூரில் ஒர்க் பண்ணுறேன் மேடம், உங்களை டிவிலாம் பார்த்துருக்கேன் அப்படின்னா. அப்படியா, ஓ சிங்கப்பூரில் ஒர்க் பண்ணுறீங்களா நீங்கள், வெரி குட், எங்கே ஒர்க் பண்ணுறீங்க? நான் சோனி கார்பரேஷனில் ஒர்க் பண்ணுறேன். வா, சோனி கார்பரேஷன், என்னவா ஒர்க் பண்ணுறீங்க? நான் உங்களோட குவாலிட்டி கண்ட்ரோல் டிபார்ட்மெண்ட்டில் விபியாக இருக்கேன், வைஸ் பிரசிடெண்ட்டாக இருக்கேன். எனக்கு பக்குன்னு இருந்தது, ஏன்னா நான் இன்னும் வைஸ் பிரசிடென்ட் ஆகலை எங்கள் பேங்க்கில், அது இல்லாமல் தான் நான் இவ்வளோ கெத்தாக பேசிக்கிட்டு இருக்கேன். And she was much younger than me, பார்த்தாலே தெரியுது நமக்கு. ஸோ அவளுடைய கதையை கேட்டேன். ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு கதை. அந்த பொண்ணு பேர் ஜோதி. அந்த பொண்ணு வந்து தேனிக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு கிராமத்து பள்ளிக்கூடத்தில் படிக்கிற பொண்ணு. அவ தன்னோட கதையை சொல்றா. நான் ஒன்றும் ரொம்ப நல்லாலாம் படிக்க மாட்டேன், ரொம்ப சுமாராக தான் படிப்பேன். என் ஃப்ரெண்டு வள்ளி இருந்தா, அவள் தான் பிரமாதமாக படிப்பா, ரொம்ப அழகாக இருப்பா, ரொம்ப நல்லா படிப்பா. நாங்கள் ரெண்டு பேரும் எங்கள் கிராமத்துலேருந்து பஸ்ஸு பிடிச்சி தேனிக்கு போய் படிச்சுட்டு திரும்பி வருவோம். நாங்கள் போகிற பஸ்ஸில் ஒவ்வொரு நாளும் ஒரு செட் ஆஃப் பாய்ஸ், அவங்க ஸ்கூலுக்கும் போகல படிக்கவும் இல்லை, சும்மா திமிர் பிடிச்ச பசங்க ஒரு 4 பேர் எங்கள் வள்ளியை கிண்டல் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க.
வள்ளி பொறுத்து பொறுத்து பார்த்தா ஒரு நாள் ஊர்ல போய் பெரிய மனுஷங்கள்லாம் இருப்பாங்கல்ல, பஞ்சாயத்துக்கார மாதிரி இருப்பாங்க, அவங்கள்ட்ட போய் சொன்னா தினம் பஸ்ஸில் தொந்தரவு பண்றாங்கன்னு சொல்லி. அப்படின்னா அந்த பஞ்சாயத்துக்காரங்களாம் சொல்லிட்டாங்களா, நீ பொம்பளை பிள்ளையா அடக்கமா இருந்தா அவன் ஏன் அவனை இது பண்றான்னு கேட்டுட்டாங்களாம். ஸோ மாணவர்களை, உங்க வகுப்புல மாணவிகள் படிக்கிறாங்க, அவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வந்தா நீங்க என்ன சொல்லுவீங்க? நீங்க அந்த மாதிரி பிரச்சனைகளை கொடுக்க மாட்டீங்கன்னு எனக்கு தெரியும். நீங்க நல்ல நல்ல மாணவர்கள் நீங்க. ஆனால் இன்றைக்கு இருக்கிற மாணவிகளுக்கு எவ்வளவோ அவென்யூஸ் இருக்கு. ஆனா நான் சொல்றது ரொம்ப வருஷம் முன்னாடி, என்ன செய்யறதுன்னே அவங்களுக்கு தெரியாது. இப்பவும் கூட உங்கள பல பேருக்கு இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்தா என்ன செய்யணும்னு தெரியாது. முதல்ல வீட்டில் போய் சொல்லணும்னு உங்களுக்கு தெரியாது. ஆனால் அட்லீஸ்ட் கல்லூரிகளில் இதை பற்றி பேசுவதற்கான வாய்ப்புகளை இன்றைய கல்லூரிகள் கொடுக்கின்றன. அன்னைக்கு அதுவும் கிடையாது. ஸோ ஜோதி சொன்னா அன்னைக்கு நைட்டு வள்ளி தற்கொலை பண்ணிக்கிட்டான்னு சொன்னான். அதை கேட்டுக்கிட்டு இருந்தப்போவே எனக்கு அது தூக்கி வாரி போடு, ஐயோ அப்படின்னு. ஆமா, ஏன்னா சாதாரணமாகவே பஸ்ஸில் வந்தால் கலாடை பண்ணுவாங்க, நீ பொம்பளை பிள்ளையா அடக்கமா இருந்தா அவன் ஏன் அப்படி செய்யறான் அப்படின்னு ஊர் பெரியவங்க சொல்லிட்டா அடுத்த நாள் அவ பஸ்ஸில் எப்படி வருவா அவ? அதனால அன்னைக்கு நைட்டு தற்கொலை பண்ணிக்கிட்டா. நான் உடனே பதட்டம் தாங்காம ஐயோ அப்புறம் என்ன ஆச்சு? அவ சொன்னா அப்புறம் என்ன ஆச்சு, ஸ்கூல்ல எங்க ஹெச்எம் மயக்கம் போட்டு விழுந்தாங்க, ஸ்கூல்ல எல்லாரும் அழுதாங்க, ஸ்கூலே கதறி அழுதுது. ஐயோ நீ ரொம்ப அழுதுட்டியாமான்னு. நான் அழலை மேடம்னு ஜோதி சொன்னான். அழலையா? கொஞ்சம் கூட அழலை. என்னம்மா இது, நமக்கு தெரியாதவங்க யாராவது இப்படி ஆனாலே நமக்கு அழுக வரும். உன் கூடவே போயிட்டு வந்த ஃப்ரெண்டு, உன் உயிருக்கு உயிரான தோழி, அவ தற்கொலை பண்ணிட்டு இருக்கா, உனக்கு அழுக வரலையா? சுத்தமா எனக்கு அழுக வரல. சரி என்ன பண்ண நீ அப்போ? எனக்கு அவ பண்ணது சரின்னு தோணலை மேடம், அதான் நான் அழலை. அப்படியா, ஏன் சரியில்லை மேடம்? ஒருத்தன் நம்மளை சேலஞ்ச் பண்ணிட்டான்னா அவன் கண்ணு முன்னாடி நம்ம வாழ்ந்து காட்டணும் மேடம், அதுதான் வெற்றி. அது செய்யாம ஓடி போயிட்டா மேடம். அவ செய்யாததை நான் செய்யணும்னு முடிவு பண்ண. அது மட்டும் நான் சாதாரண ஸ்டூடெண்ட் தான். அதுக்கு பிறகுதான் வள்ளி படிக்காத படிப்பெல்லாம் சேர்த்து நான் படித்தேன். +2ல ரொம்ப நல்ல மார்க் வாங்கி எனக்கு இன்ஜினியரிங் அட்மிஷன் கிடைச்சிது. எங்கள் அப்பா அம்மா போகக்கூடாதுன்னாங்க, அவங்களோட சண்டை போட்டு போராடி நான் இன்ஜினியரிங் காலேஜ் படித்தேன். சென்னையில் போய் வேலை பண்ணுறேன்னு அதுவும் கூடாதுன்னாங்க, போராடி வேலை செஞ்சேன். சோனியில் வேலை கிடைச்சிது. ஐயோ சிங்கப்பூருக்கெல்லாம் எப்படி அனுப்புறதுன்னாங்க, அதுக்கும் போராடி சிங்கப்பூரில் போய் 3-4 வருஷத்துலேயே எனக்கு நல்ல பதவி உயர்வு கிடைச்சிது. ஆனால் ஒரு நல்ல விஷயம் நடந்தது மேடம் அப்படின்னு அந்த பொண்ணு சொன்னான். என்னம்மா நடந்தது? இப்போ எங்கள் கிராமத்தில் இருக்கிற பொம்பளை பிள்ளைங்களை பாதிக்கு பேர் என்னை பார்த்து அவங்களும் என்ஜினியர் ஆயிட்டாங்கன்னு சொன்ன.
கண்ணுடைய ரென்பவர் கற்றோர் முகத்திரண்டு புண்ணுடையர் கல்லா தவர் முயூவ விளக்க உரை. கண்ணுடையவர் என்று கூறப்படுபவர் கற்றவரே, கல்லாதவர் முகத்தில் இரண்டு புண் உடையவர் ஆவார். சாலமன் பாப்பையா விளக்க உரை. கற்றவரே கண் உடையவர், கல்லாதவரோ முகத்தில் இரண்டு புண்ணையே உடையவர். கலைஞர் விளக்க உரை. கண்ணில்லாவிடினும் அவர் கற்றவராக இருப்பின் கண்ணுடையவராகவே கருதப்படுவார். கல்லாதவருக்கு கண் இருப்பினும் அது பூண் என்றே கருதப்படும். கண்ணுடைய ரென்பவர் கற்றோர் முகத்திரண்டு புண்ணுடையர் கல்லா தவர் முயூவ விளக்க உரை. கண்ணுடையவர் என்று கூறப்படுபவர் கற்றவரே, கல்லாதவர் முகத்தில் இரண்டு புண் உடையவர் ஆவார். சாலமன் பாப்பையா விளக்க உரை. கற்றவரே கண் உடையவர், கல்லாதவரோ முகத்தில் இரண்டு புண்ணையே உடையவர். கலைஞர் விளக்க உரை. கண்ணில்லாவிடினும் அவர் கற்றவராக இருப்பின் கண்ணுடையவராகவே கருதப்படுவார். கல்லாதவருக்கு கண் இருப்பினும் அது பூண் என்றே கருதப்படும். கண்ணுடைய ரென்பவர் கற்றோர் முகத்திரண்டு புண்ணுடையர் கல்லா தவர் முயூவ விளக்க உரை. கண்ணுடையவர் என்று கூறப்படுபவர் கற்றவரே, கல்லாதவர் முகத்தில் இரண்டு புண் உடையவர் ஆவார். சாலமன் பாப்பையா விளக்க உரை. கற்றவரே கண் உடையவர், கல்லாதவரோ முகத்தில் இரண்டு புண்ணையே உடையவர். கலைஞர் விளக்க உரை. கண்ணில்லாவிடினும் அவர் கற்றவராக இருப்பின் கண்ணுடையவராகவே கருதப்படுவார். கல்லாதவருக்கு கண் இருப்பினும் அது பூண் என்றே கருதப்படும். கண்ணுடைய ரென்பவர் கற்றோர் முகத்திரண்டு புண்ணுடையர் கல்லா தவர் முயூவ விளக்க உரை. கண்ணுடையவர் என்று கூறப்படுபவர் கற்றவரே, கல்லாதவர் முகத்தில் இரண்டு புண் உடையவர் ஆவார். சாலமன் பாப்பையா விளக்க உரை. கற்றவரே கண் உடையவர், கல்லாதவரோ முகத்தில் இரண்டு புண்ணையே உடையவர். கலைஞர் விளக்க உரை. கண்ணில்லாவிடினும் அவர் கற்றவராக இருப்பின் கண்ணுடையவராகவே கருதப்படுவார். கல்லாதவருக்கு கண் இருப்பினும் அது பூண் என்றே கருதப்படும். கண்ணுடைய ரென்பவர் கற்றோர் முகத்திரண்டு புண்ணுடையர் கல்லா தவர் முயூவ விளக்க உரை. கண்ணுடையவர் என்று கூறப்படுபவர் கற்றவரே, கல்லாதவர் முகத்தில் இரண்டு புண் உடையவர் ஆவார். சாலமன் பாப்பையா விளக்க உரை. கற்றவரே கண் உடையவர், கல்லாதவரோ முகத்தில் இரண்டு புண்ணையே உடையவர். கலைஞர் விளக்க உரை. கண்ணில்லாவிடினும் அவர் கற்றவராக இருப்பின் கண்ணுடையவராகவே கருதப்படுவார். கல்லாதவருக்கு கண் இருப்பினும் அது பூண் என்றே கருதப்படும். கண்ணுடைய ரென்பவர் கற்றோர் முகத்திரண்டு புண்ணுடையர் கல்லா தவர் முயூவ விளக்க உரை. கண்ணுடையவர் என்று கூறப்படுபவர் கற்றவரே, கல்லாதவர் முகத்தில் இரண்டு புண் உடையவர் ஆவார். சாலமன் பாப்பையா விளக்க உரை. கற்றவரே கண் உடையவர், கல்லாதவரோ முகத்தில் இரண்டு புண்ணையே உடையவர். கலைஞர் விளக்க உரை. கண்ணில்லாவிடினும் அவர் கற்றவராக இருப்பின் கண்ணுடையவராகவே கருதப்படுவார். கல்லாதவருக்கு கண் இருப்பினும் அது பூண் என்றே கருதப்படும். கண்ணுடைய ரென்பவர் கற்றோர் முகத்திரண்டு புண்ணுடையர் கல்லா தவர் முயூவ விளக்க உரை. கண்ணுடையவர் என்று கூறப்படுபவர் கற்றவரே, கல்லாதவர் முகத்தில் இரண்டு புண் உடையவர் ஆவார்.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. கற்றவரே கண் உடையவர், கல்லாதவரோ முகத்தில் இரண்டு புண்ணையே உடையவர். கலைஞர் விளக்க உரை. கண்ணில்லாவிடினும் அவர் கற்றவராக இருப்பின் கண்ணுடையவராகவே கருதப்படுவார். கல்லாதவருக்கு கண் இருப்பினும் அது பூண் என்றே கருதப்படும். கண்ணுடைய ரென்பவர் கற்றோர் முகத்திரண்டு புண்ணுடையர் கல்லாதவர் முயூவ விளக்க உரை. கண்ணுடையவர் என்று கூறப்படுபவர் கற்றவரே, கல்லாதவர் முகத்தில் இரண்டு புண் உடையவர் ஆவார். சாலமன் பாப்பையா விளக்க உரை. கற்றவரே கண் உடையவர், கல்லாதவரோ முகத்தில் இரண்டு புண்ணையே உடையவர். கலைஞர் விளக்க உரை. கண்ணில்லாவிடினும் அவர் கற்றவராக இருப்பின் கண்ணுடையவராகவே கருதப்படுவார். கல்லாதவருக்கு கண் இருப்பினும் அது பூண் என்றே கருதப்படும். கண்ணுடைய ரென்பவர் கற்றோர் முகத்திரண்டு புண்ணுடையர் கல்லாதவர் முயூவ விளக்க உரை. கண்ணுடையவர் என்று கூறப்படுபவர் கற்றவரே, கல்லாதவர் முகத்தில் இரண்டு புண் உடையவர் ஆவார். சாலமன் பாப்பையா விளக்க உரை. கற்றவரே கண் உடையவர், கல்லாதவரோ முகத்தில் இரண்டு புண்ணையே உடையவர். கலைஞர் விளக்க உரை. கண்ணில்லாவிடினும் அவர் கற்றவராக இருப்பின் கண்ணுடையவராகவே கருதப்படுவார். கல்லாதவருக்கு கண் இருப்பினும் அது பூண் என்றே கருதப்படும். கண்ணுடைய ரென்பவர் கற்றோர் முகத்திரண்டு புண்ணுடையர் கல்லாதவர் முயூவ விளக்க உரை. கண்ணுடையவர் என்று கூறப்படுபவர் கற்றவரே, கல்லாதவர் முகத்தில் இரண்டு புண் உடையவர் ஆவார். சாலமன் பாப்பையா விளக்க உரை. கற்றவரே கண் உடையவர், கல்லாதவரோ முகத்தில் இரண்டு புண்ணையே உடையவர். கலைஞர் விளக்க உரை. கண்ணில்லாவிடினும் அவர் கற்றவராக இருப்பின் கண்ணுடையவராகவே கருதப்படுவார். கல்லாதவருக்கு கண் இருப்பினும் அது பூண் என்றே கருதப்படும்.